சோமண்ண, நான் வெயிட் பண்ணவா?
ஆ. வேண்டாம் வேண்டாம்.
அப்ப கிளம்புறேன்.
ஆ.
நாளைக்கு பார்க்கலாம்.
சரிடா.
ஆ.
ஹலோ, அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ், யார் பேசுறீங்க?
சார், நான் காலையில கால் பண்ணேனே, உங்க ஃபேன்.
ஓ, அதுக்குள்ள என்னோட ஃபேன் ஆயிட்டீங்களா?
ஆ.
உங்களுக்கு என்னங்க வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம்.
பின்ன?
ஆனா இந்த டைம்ல மரத்து மேல தனியா உட்கார்றது ரிஸ்க் இல்ல, அதான் கூப்பிட்டேன்.
என்ன ரிஸ்க்கு? உலகம் ஃபுல்லாக குரங்குங்க மரத்து மேலே தானே வாழ்ந்துட்டு இருக்கு. அதுங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
ஓ, அதனாலதான் நீங்களும் மரத்து மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கீங்களா?
என்ன சொல்ல வரீங்க?
ஐயோ, நான் எதுவும் சொல்ல வரல.
நீங்கள் இந்த லோக்கல் மாதர் சங்கத்தை சேர்ந்தவங்க தானே? என் போராட்டத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஆ?
ஐயோ, அதுக்கெல்லாம் ஒண்ணும் நான் கால் பண்ணல. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாமேன்னு தான் பண்ணேன். வேண்டான்னா சொல்லுங்க, இனிமே கால் பண்ணல. சாரி.